அவர் கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களை கொண்டி இன்றைக்கு இந்தியாவிற்கு பாடம் நடக்கிற திராவிட மாடல் முதல்வராக இருந்து கொண்டிருக்கிறார் வெறும் திராவிடமான முதல்வர் சொல்வதை தாண்டி இன்றைக்கு திராவிட மாடல் அரசியலை தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார் ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கு நம்முடைய தலைவர் என்ன சொன்னார் மோடி அரசை எதிர்த்து இந்துத்துவ சக்தியை எதிர்த்து ஆர்எஸ்எஸ் எதிர்த்து என்று இவருடைய குரலை எதிர்ப்பு தான் இன்றைக்கு மற்றவர்கள் குரல் கொடுக்கிற காட்சியை பார்க்கிறார் தமிழ்நாடு அரசாங்கத்திற்காக நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து மாநில உரிமையை பற்றி திறக்கின்ற ஒரு மாநில சுயாட்சியுடைய களவீரராக இருந்து கொண்டிருக்கின்றார் அவர் தலைமையிலே இன்னைக்கு நம்முடைய கலைஞருடைய பிறந்த நாள் செம்மொழியினராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த வழியிலே இன்றைக்கு நாம் திறந்திருக்கின்றோம் இன்றைக்கு தமிழகத்தை எப்படியாவது ஏதாவது வேடத்தில் வந்து கபலீரம் பண்ணலாம்னு முடிக்கிறோம் மோடி அமித்ஷா கூட சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற அந்த முருகன் மாநாடு என்ற பெயரில் பற்றி அதில் பெரியாரையும் மன்னாரையும் சீண்டி இருக்கிறார் அதை நான் சொன்ன அதிமுக அமித்ஷா திமுகவாக மாறிவிட்டது இனி அவர்கள் மீண்டும் வந்துள்ளது என்பது சிரமம் அந்த குடியில் போய் மாட்டிக்கிறார்கள் நமக்கு வந்து இப்போ அண்ணாதிமுக பரிதாபப்பட வேண்டிய நிலைமை கொண்டு வருகிறார்கள் பிரிவு கூட்டம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு முதலமைச்சர் நோக்கிறாரு ஏற்கனவே அவருடைய கட்சியினுடைய உரிமைகளையும் அமித்ஷா இடத்தில் இருக்கை அரமானம் செய்துவிட்டது காட்சியை நாம் பார்த்து அவர்களுக்கும் சேர்த்து போராட வேண்டிய நிலைமை தான் இருக்கும் அன் சேர்ந்து தான் நாம் காப்பாற்றணும் தமிழ்நாட்டை காப்பாற்றி போது எனவே இந்த வரையறுக்கின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் சட்டமன்ற இல்லை நம்முடைய தமிழ்நாட்டை தமிழ் மொழியை தமிழ் இனத்தினுடைய பெருமையை கலாச்சாரத்தை பண்பாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு தேர்தல் இது தமிழ்நாட்டிற்கு மாத்திரமல்ல நம்மை போன்ற இனப்பொருள்களாக இருக்கிற தெலுங்கா ஆர்ந்தாலும் மலையாளம் வார்த்தை எனவே ஒட்டுமொத்த இந்தியாவை இந்த ஏகாதிபத்திய சர்வாதிகார மனப்பான்மை கொண்ட இந்துத்துவ சக்திகளுக்கு இருந்து மீட்க வேண்டிய போராட்டம் தான் வருகின்ற சட்டமன்றத்தில் அமைந்திருக்கிறது எனவே அந்த தேர்தலில் நம்முடைய மாநிலத்தலைவர் தலைமதியோர் தலைமை நம்முடைய மாநில இளைஞர்கள் செயலாளர் மாண்புகள் துணை மருத்துவர்கள் தலைமையில் தமிழகத்தை காப்பாற்ற போராடுவோம் मुत कले सूड़े न